North facing house. இது ஒம்பது அடி தள்ளி மையத்தில் புதன் பாகத்தில் வாசக்கால் வருது. The best. North வெஸ்ட்டில் stair case. இது உள்மூலை வெளிமூலை படிக்கட்டெலாம் பார்க்க வேண்டியதில்லை. சவுத் வெஸ்ட்டில் ஒரு பெட்ரூம், நார்த் வெஸ்ட்டில் பெட்ரூம், நார்த் வெஸ்ட்டில் ஒரு bedroom, in between pooja room. நல்லா கவனிச்சுக்கோங்க. சென்டரில் பூஜை ரூம் இங்கே மாதிரி வரலாம். இது vastu குறை கிடையாது. அப்புறம் நிறைய பேருக்கு இந்த டவுட் வரும், சவுத்தில் சென்டரில் டாய்லெட் வரக்கூடாது. இது நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வரலாம், தப்பு இல்லை. ஆக்சுவலாக டாய்லெட் எங்கே வந்தாலும் தப்பு தான். அதை நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியாச்சு. டாய்லெட்டே வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, வேறு வழி இல்லாத நம்ம போட்டுக்கிறோம். அதனால் இங்கே போடுறதுனால பெரிய பாதிப்பு இருக்காது. நல்லதெல்லாம் இருக்கிறதுனால, கிச்சன், பெட்ரூம், சில நல்லதெல்லாம் இருக்கிறதுனால இதனால் பாதிப்பு வராது. இப்போ இதில் இந்த வீடியோ இந்த பிளானில் என்ன டவுட்டுன்னா, நான் ஒருத்தருக்கு இதை பிளான் பண்ணி கொடுக்குறேன். அவர் என்ன கேட்குறாரு, இப்போ இந்த வீடியோலாம் போடுறதுக்கு காரணம் என்னன்னா, இந்த மாதிரி யாருன்னா இருக்கும், அது இதை பார்த்து அவள் தெரிஞ்சுக்கலாம், கொஞ்சம் அவேர்னஸ் இது தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் இதை எனக்கு தெரிஞ்சதை அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நார்த் ஃபேஸிங் இதில் இங்கேருந்து சென்டரில் நேராக இந்த க்ளோசெட் வருது, அப்படி வரலாமான்னு என்ன கேட்குறாரு. நார்மலாக க்ளோசெட்டு டாய்லெட்டு வீட்டுக்குள்ளே எங்கேயும் வரக்கூடாது. ரெண்டாவது அதை விட முக்கியம் என்னடான்னா, மெயின் டோர் திறந்த உடனே நேராக க்ளோசெட்டு தெரியக்கூடாது. அது ரொம்ப பெரிய தப்பு. லட்சுமி வர இடம் வாசலில் தான் நுழையிறதே. அங்கேருந்து எதிர நேராக டாய்லெட்டு தெரிஞ்சால் இதெல்லாம் நான் நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இங்கே தெரியல, ஏன்னா இன்பிட்வீன் வால் இருக்குது. இது மறைக்கிறதுனால இது நேராக தெம்பிடாது. அதனால் இது இப்படி இருக்கலாம். அது ஒரு பாயிண்ட்டு. டாய்லெட் எங்கே வந்தாலும் தப்பு, அதை முதலே சொல்லிட்டேன் நான். இப்போது இது ஒரு சந்தேகம், இந்த மாதிரி வரலாம். இந்த மாதிரி வர்றதுனால vastu தோஷம் கிடையாது. இதுக்கு நேராக இங்கே மரவு இருக்குது, அதனால் இது தப்பு கிடையாது. சரி, இந்த இடத்துல பூஜை ரூம் வரலாமான்னு கேட்குறா திருப்பியும். அட டாய்லெட்டு வரலாமான்னு கேட்டாலும் பரவாயில்ல, pooja room God is everywhere. அதுவும் நடு வீடுன்னு சொல்லுவான் அந்த நாளெல்லாம். நடுவில் இருக்கிற வீடு நடு வீடு, சுற்றுக்கட்டு வீடு இருக்கும். கிழக்க ஒரு வாசக்கால் இருக்கும், மேற்க ஒரு வாசக்கால் இருக்கும், இல்லை வடக்க ஒரு வாசக்கால் இருக்கும், தெற்க ஒரு வாசக்கால் இருக்கும், இடையில மித்தம் இருக்கும், நடுவில் பூஜை ரூம் இருக்கும். ஸோ அதெல்லாம் நடுவில் இருக்கிற வீடு நடு வீடு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி பூஜை ரூம் அமைக்கிறது நல்லது. பூஜை ரூமுக்காகவே தனி வீடியோ போட்டிருக்கேன், அதை ஒன்றா நீங்கள் ரெஃபர் பண்ணி பாருங்கள். இந்த பாகத்தில் பூஜை ரூம் வர்றது தி the best. Toilet எங்கே வருதுன்னு அதை பார்க்க மாட்டேன்றோம், பூஜை ரூமுக்கு கேள்வி கேட்குறோம். பாருங்க எப்படி இருக்குது.
டாய்லெட் இங்கே வரலாமான்னு கேட்குறதுல அர்த்தம் இருக்குது. பூஜை ரூம் வரலாமா என்ன, காட் is everywhere. அது அக்னி மூலையில் சில பேர் சொல்கிறா அப்படி வரக்கூடாது, இங்கே இங்கே ஸ்டவ் தான் வரணும், இங்கே வைக்க போகிறதில்ல. இந்த இடத்துல பூஜை ரூம் வர்றது தி பெஸ்ட்டு. இங்கே இருக்கலாம் பூஜை ரூம், vastu தோஷம் கிடையாது. இந்த வீடியோ போடுறது மெயின் ரீசன் என்னடான்னா, இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். மெயின் டோருக்கு ஸ்ட்ரெயிட்டாக டாய்லெட் வருது, இந்த க்ளோசெட் வருது, அது நேர் பார்வையில் தெரியக்கூடாது, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ இந்த குறுக்கில் சுவர் இருக்கிறதுனால, குறுக்கில் இந்த சுவர் இருக்கிறதுனால தெரியாது, அதனால் இங்கே வச்சுக்கலாம், இது தப்பு இல்லை. பூஜை ரூம் இங்கேயே இருக்கட்டும். ஏன்னா அவர் கேட்டிருந்தது கிரவுண்ட் ப்ளஸ் ஒன், ஃபஸ்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ரெண்டு அட்டாச் கேட்டிருந்தார். ஒரு ஆஃப் போர்ஷன் டெரஸ் கேட்டிருந்தார், ஓப்பன் டெரஸ். அது ஃபஸ்ட் ஃப்ளோரில் பண்ணியிருக்கேன். இது கிரவுண்ட் ஃப்ளோர் பிளான். இதில் இந்த ரெண்டு சந்தேகம், டாய்லெட்டும் இந்த பூஜை ரூமை பற்றியும் என்ன கேட்டிருந்தார். அதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். யாருக்கான யூஸ் ஆகும், இந்த மாதிரி இந்த மாதிரி பாயிண்ட் இருந்தால் அவளுக்கு யூஸ் ஆகுன்றதுக்காக தான் இதை போடுறேன். அப்புறம் ஒம்பது அடி நீங்கள் எழுதியிருக்கேன் பாருங்கள், இந்த நைன் ஃபீட்டு இது என்ன இருபத்தேழு அடி வீடு இது. இந்த இருபத்தேழு அடி வீட்டில் ஒம்பது அடி தள்ளி வாசகால் வரணும், அவுட்டர்லேருந்து அளக்கணும். ஒம்பது அடி தள்ளி புதன் பாகத்தில் வாசகால் வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நார்த் ஆஃப் நார்த் வெஸ்ட்டில் ஸ்டேர் கேஸ். எகெயின் நான் சொல்கிற மாதிரி இது கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸ்லாம் பார்க்க வேண்டியதில்லை, வெளி மூலை உள் மூலைலாம் பார்க்க வேண்டியதில்லை. நிறைய பேர் அதை போட்டு குழப்பறா, அப்படிலாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் நான் இன்றைக்கி நேற்று பார்த்துட்டு சொல்லலை, பல வருஷமாக நான் இந்த ஃபீல்டில் பார்த்துட்டு தான் நாங்கள் அனுபவத்தை சொல்கிறோம். அப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்குது, அடுத்த வீடியோவில் வேறு ஒரு பிளானை காமிச்சு சொல்கிறேன். வணக்கம்.